அந்த இறை தன்மையை தாங்குவதற்கு இந்த உடலை தயார் செய்யும் அந்த பயிற்சி தான் ஹத yoga. அனைவருக்கும் வணக்கம். ஹத யோகம் அப்படின்னா என்ன என்று உலகம் முழுவதும் ஹதயோகம் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த ஹதயோகத்தை பத்தி இப்ப நம்ம கொஞ்சம் பார்க்க போறோம். ஹதயோகம்னா என்ன? ஹ அப்படின்னா சூரியன், த அப்படின்னா சந்திரன். சூரியனையும் சந்திரனையும் நம்ம உடம்புக்குள்ள சேர்க்கிற அந்த நுட்பம் தான் ஹதயோகம். இந்த ஹதயோகம் என்பது அன்னமய கோஷத்துல இருந்து இறைவனை அடையக்கூடிய ஒரு வழி, அதுதான் ஹதயோகம் அப்படின்னு சொல்றது. இந்த ஹதயோகத்தை இன்னைக்கு சர்க்கஸ் மாதிரி உடம்ப வளைச்சி வளைச்சி ஏதோ ஒரு பயிற்சியா இன்னைக்கு மக்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பயிற்சிகள்ல அவர்களுக்கு உண்மையான ஹதயோகத்தினுடைய பலன் ஏற்படுவதே இல்லை. எப்போ நீங்க உங்களுடைய உடல் என்ற பிரக்ஞையை தாண்டி உங்களுடைய உள்ளே இருக்கக்கூடிய அக உடலின் பிரக்ஞை ஏற்படுகிறதோ அதுதான் ஹதயோகம். அந்த ஹதயோக அனுபவத்தை உங்களுக்குள் ஏற்படுத்துவதற்கு அந்த அனுபவம் ஏற்பட்ட ஒரு ஆசிரியரால் தான் முடியும். அல்லது இது வெறும் ஒரு எக்ஸசைஸ், பிசிக்கலா செய்யக்கூடிய ஒரு உடற்பயிற்சி மாதிரி உடலை வளைச்சி திருப்பி தலைகீழ நின்று இப்படி ஒரு ஜிம்னாஸ்டிக் மாதிரி இந்த ஹத யோகத்தை நம்ம இதை அணுகணும் அப்படின்னா உண்மையான பலன் கிடைக்காது. ஹதயோகம் என்பது முறைப்படி தீட்சை வாங்கி முதல் நிலையாகிய சத்கிரியா என்ற 6 கிரியை பயிற்சிகளை செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் சூரிய நமஸ்காரம் என்ற இரண்டாவது முக்கியமான பயிற்சியை செய்ய வேண்டும். அதற்கு அடுத்தது ஒவ்வொரு பயிற்சிகளாக ஹதயோகத்தை செய்து அந்த ஹதயோகத்தை முறைப்படி நாம் அதை செய்யும் பொழுது ஒவ்வொருவருக்கும் அந்த உடல் தாண்டிய பிரக்ஞை ஏற்படும். அன்னமய கோஷத்திலிருந்து ஆனந்தமய கோஷத்திற்குள் அவர்களால் செல்ல முடியும். அந்த இறை தன்மையை தாங்குவதற்கு இந்த உடலை தயார் செய்யும் அந்த பயிற்சி தான் ஹத yoga.